கோடை காலத்தில் அதிக வெப்பத்தினால் நம் உடலில் உள்ள நீர் சத்து குறைய வாய்ப்புள்ளது. ஏனென்றால் நம் வேர்வை அதிகமாக சுரக்கிறதுனால் அதுக்கு தகுந்தாற்போல் நாம் அதிக அளவு நீரை உட்கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் ஏற்பட்டால் நமது மலம் கெட்டியாகி அது வெளியே வரும்போது சிறிய வெடிப்புகள் ஏற்பட்டு ஃபிஷர் எனக்கூடிய ஏனல் ஃபிஷர்ஸ், ஆசன வாயில் வெடிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான் டாக்டர் சர்வேஸ்வரன், தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, கோவை. இன்று நாம் கோடை காலத்தினால் சம்மரினால் ஏற்படும் அறுவை சிகிச்சை சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி பார்ப்போம். கோடை காலத்தில் அதிக வெப்பத்தினால் நம் உடலில் உள்ள நீர் சத்து குறைய வாய்ப்புள்ளது. ஏனென்றால் நம் வேர்வை அதிகமாக சுரக்கிறதுனால் அதுக்கு தகுந்தாற்போல் நாம் அதிக அளவு நீரை உட்கொள்ள வேண்டும். நீரின் அளவு குறைந்தால் நம் உடலில் ஏற்படும் பாதிப்புகள் பல. ஒன்று, நீரின் அளவு குறைந்தால் யூரின் அவுட்புட், சிறுநீர் வருவது குறைவாக உள்ளது. இதனால் சிறுநீரகம் கான்சன்ட்ரேட் ஆகி கற்கள் ஃபார்ம் ஆக வாய்ப்புள்ளது. சிறுநீரக கற்கள் சம்மர் சீசனில் அதிகமாக காணப்படும். இதனை தவிர்க்க நாம் அதிகமான நீரை உட்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அதிக நீர் சத்து உள்ள பழங்களை காய்கறிகளையும் உண்ண வேண்டும். அடுத்ததாக, இந்த நீரின் அளவு இல்லாட்டி வேர்வையின் அளவு அதிகமாக சுரப்பதால் தோல் சம்பந்தமான வியாதிகளும் அதிகமாக காணப்படும். பாயில்ஸ் எனப்படும் கொப்பளங்கள் உடலில் எங்கு வேண்டுமானால் தோலில் ஏற்படும். நமது ஹேர் ஃபாலிக்கல் இன்ஃபெக்ஷன், that is நமது தோலில் ஏற்படும் சிறு சிறிய கொப்பளங்கள் அதிகமாக காணப்படும் இந்த சீசனில். ஸோ நமது நீரின் அளவு அதிகமாக எடுத்துக்கொண்டு அதே சமயம் தோலை சுத்தமாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும். இது சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இது அதிகமாக காணப்படும். இதனால் கார்பங்கிள் என்பதும் ராஜப்பிளவு என்று சொல்லக்கூடிய அதிகமான இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும் தோலில். அது என்ன ஆகும் என்றால் சீர்வழிய ஆரம்பிக்கும். இதனால் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி ரத்தத்தில் கலந்து அது உயிருக்கே ஆபத்தாக முடியும். ஸோ சம்மர் சீசனில் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தோலை பாதுகாக்க வேண்டும். நன்றாக தோலை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அழுக்கு வேர்வு அதிகமாக சேர்க்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் வெளியே சென்று வந்தால் ரோடில் உள்ள மாசு, that is dust, road dust எல்லாம் தோலில் படிந்தால் அது தோலில் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். Skin infections are more common. இதனால் நமக்கு இந்த ராஜப்பிளவு என்கின்ற கார்பங்கிள் போன்ற இரத்தத்திலும் கலந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும். அடுத்ததாக செபேஷியஸ் சிஸ்டம் சொல்லக்கூடிய கரலை கட்டி என்று தமிழில் கூறுவோம். இது நமது தோலில் எண்ணெய் பசை சுரக்கும் சுரப்பிகளை அடைத்து அதனால் அந்த எண்ணெய் பசை வெளியே வர விடாமல் அது தோலிலே தேங்கி நின்று அதுவும் மேற்கொண்டு நோய் தொற்று ஏற்பட்டு இன்ஃபெக்ஷனாக மாறக்கூடும். இதனால் அங்கங்கே தோலில், முகத்தில், முதுகில் போன்ற இடத்தில் சிறு சிறு கட்டிகளாக மாறி அதிலிருந்து சீழ் வடிய ஆரம்பிக்கும். ஸோ இதனை தவிர்க்க இந்த வெயில் காலத்தில் நாம் நன்றாக டெய்லி குளித்து தோலை சுத்தமாக வைத்துக்கொண்டு தூசி மாசு படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீரின் அளவு உடலில் குறைந்து இருந்தால் நமக்கு மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இந்த மலச்சிக்கலினால் இந்த கோடை காலத்தில் piles, fissure, fistula, that is மூலவியாதி, that is வெடிப்பு அல்லது சீர்கோக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனை தவிர்க்க இந்த கோடை காலத்தில் நாம் அனைவரும் அதிகமாக நீரினை சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி ஃபைபர் ரிச் ஃபுட், அது நாறு சத்து உள்ள ஆகாரங்களான காய்கறிகள், கீரைகள், பழ வகைகளை நிறைய உட்கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் ஏற்பட்டால் நமது மலம் கெட்டியாகி அது வெளியே வரும்போது சிறிய வெடிப்புகள் ஏற்பட்டு ஃபிஷர் எனக்கூடிய ஏனல் ஃபிஷர்ஸ், ஆசன வாயில் வெடிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த வெடிப்புகள் அப்படியே கண்டினியூ ஆனால் இது அடுத்ததாக சீர்பிடித்து ஆப்சஸ் அல்லது ஒரு சீர்கட்டியாக மாறக்கூடும். இதனால் நமக்கு ஃபீவர் அல்லது வலி, கட்டிகள், மோஷன் போவதற்கு கஷ்டம், இதெல்லாம் ஏற்படக்கூடும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக இந்த ஆப்சஸ்கள் தன்னாகவே உடைந்து பௌத்திரமாக மாறும். பௌத்திரம் என்பது ஃபிஸ்டுலா ஆகும். ஸோ இந்த மூன்று வியாதிகளையும் தவிர்க்க நாம் இந்த கோடை காலத்தில் அதிக அளவு நீர்களை கொண்டு காய்கறிகள், கீரை, பழ வகைகளை சேர்த்து இதனை தவிர்த்து கொள்ளலாம்.